வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra 595DI turbo Bhoomiputra model டிராக்டர்னு சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் யூனிட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்தலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 595DI turbo டிராக்டருடைய model of the year பார்த்தீங்கன்னா 2013 மேனுஃபேக்சரிங்க, 2014 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. 2013 14 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி அவைலபிளாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே மிக தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், பெட்டோக் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளுங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாருங்க. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா Mahindra 595DI பார்த்தீங்கன்னா ஒரு 50 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிக்கு இந்த வண்டி. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, டியூல் கிளச் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. இந்த வண்டியினுடைய யூசேஜின்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. பேலர் பர்ஃபார்மன்ஸு, த்ரெஷரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாம். ஹாலேஜ் பர்ஃபார்மன்ஸுக்குமே வண்டி அருமையாக இருக்கும். தேவை இருக்க விவசாய நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திங்க. 2013க்கு 14ங்க. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபா கேட்குறாருங்க வண்டி ஓனரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நேரில் வந்து உட்காந்து பேசும்போது கட்டாயமாக அனுசரித்து கொடுத்துருவாங்க. Mahindra 575 595 ஒன்றும் வித்தியாசம் கிடையாதுங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டபுள் கிளச் வரும், அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச் வருங்க 575ல். மற்றபடி வண்டி எல்லாமே ஒரே சேம் தான் இருக்குங்க. கை செட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 595ல் ஹெவியாக இருக்கும். மற்றபடி வண்டி ஓட்டுறது பிடிக்கிறது எல்லாமே 575 மாதிரி தான் இருக்கும். தேவை இருக்குங்க இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்கவங்க கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி engine, gear box, crown, book, paper எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. தேவை இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.